பிரியமானவர்களே, ஏசப்பா இன்றைக்கு சொல்லுகிறார், உங்கள் முகத்தில் இருக்கிற வெட்கங்களை நான் நீக்கப் போகிறேன் என்று சொல்லி, இனிமே வெட்கமில்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழப் போகிறீர்கள். முக்காடு நீக்கப்படுகிறது. பிரியமான அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றாய் இருக்கும்படி செபிக்கிறேன். இரண்டு கொரிந்தியர் மூன்று பதினான்கிலே அது கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது. எது என்றால் முக்காடு. எதற்காக முக்காடு என்று சொன்னால் முகத்தை மறைப்பதற்காக. இன்றைக்கு ஒரு வேளை மறைந்து வாழ்கிற ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். அல்லது உங்களுடைய முகம் வெட்கத்தினாலே நிரப்பப்பட்டதாக, உங்கள் வாழ்க்கை வெட்கம் நிறைந்த வாழ்க்கையாக, எப்படி பிறருடைய முகத்தில் நான் முழிப்பேன், அல்லது பிறர் என்னை பார்த்தால் இப்படியெல்லாம் பேசுவார்களே என்று சொல்லி பயந்து ஒளிந்து நடுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கலாம். ஏசப்பா இன்றைக்கு சொல்லுகிறார், உங்கள் முகத்தில் இருக்கிற வெட்கங்களை நான் நீக்கப் போகிறேன் என்று சொல்லி, இனிமே வெட்கமில்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழப் போகிறீர்கள். முக்காடு நீக்கப்படுகிறது, வெட்கங்கள் மறைகிறது. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான நன்மையை ஏசப்பா உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகவே முக்காடு இன்றைக்கு நீங்குகிறது என்று விசுவாசியுங்கள். விசுவாசத்தின்படியே மாறும். God bless you.